குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நடிகர்கள் வடிவேலு, சிங்கமுத்து இருவரும் இணைந்து பல தமிழ் சினிமாவில் காமெடியில் கலக்கியவர்கள். நிலப்பிரச்சினை காரணமாக அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன் பிரிந்துவிட்டனர். இச்சூழலில் சிங்கமுத்து மீது ஐகோர்ட்டில் வடிவேலு வழக்கு தொடர்ந்தார். You tube சேனல்களில் பேட்டியளித்த சிங்கமுத்து, தமது பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அவதூறாக பேசியுள்ளார். அந்த வீடியோக்கள் வைரலாகின்றன. இதற்கு நஷ்ட ஈடாக 5 கோடி ரூபாய் வழங்க உத்தரவிட வேண்டும். தம்மை பற்றி அவதூறாக பேச தடை விதிக்க வேண்டும் என்று வடிவேலு கூறியிருந்தார். கடந்த முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது வடிவேலுக்கு எதிராக அவதூறாக சிங்கமுத்து பேசக்கூடாது, அதற்கான உத்தரவாத மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார். ஏற்கனவே கொடுத்த பேட்டிகள் தொடர்பான வீடியோக்களை நீக்க சம்பந்தப்பட்ட you tube சேனல்களுக்கு சிங்கமுத்து கடிதம் எழுத வேண்டும் என்று நீதிபதி அறிவுறுத்தியிருந்தார். இந்த வழக்கு இன்று நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது சிங்கமுத்து உத்தரவாத மனு தாக்கல் செய்தார். அதில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் வரை நடிகர் வடிவேலுக்கு எதிராக அவதூறான மற்றும் தவறான எந்த தகவல்களையும் வாய்மொழியாகவோ அல்லது எழுத்துப்பூர்வமாகவோ டிஜிட்டல் முறையிலோ வெளியிடப் போவதில்லை என தெரிவித்துள்ளார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஜெயச்சந்திரன் வழக்கின் விசாரணையை ஜனவரி 21ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.